ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, இங்கே தீவுத்திடல் சுற்றுலா தொழில் பொருட்காட்சி அங்கே தான் வந்திருக்கேன். அதுக்குள்ளே தான் போக போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். உள்ளே போயிட்டு சுற்றுலா பொருட்காட்சி இது வந்து ஜனவரி ஒம்போதுலேருந்து செவன்ட்டி டேஸ் நடக்குது. மண்டே வந்து மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் afternoon three o'clock to ten o'clock வரைக்கும். சாட்டர்டே சண்டே அரசு விடுமுறை நாட்கள் அதெல்லாம் வந்து பதினொன்றுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குது. நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஸ்டால்ஸு அந்த ஃபுட்டு எல்லாமே இருக்கும். வாங்க உள்ளே போவோம். என்ட்ரி ஃபீஸ் நாற்பது ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ். கவர்மெண்ட் ஸ்டால்ஸு இன்னும் பாதி இது ரெடி ஆகாமல் இருக்குது. கோஆப்டெக்ஸ் பெரிய பசங்க வராங்க. நாற்பது ரூபா பொருள். இதெல்லாம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். எக்ஸ்கியூஸ் மீ, இது எல்லாமே இருக்குது. வந்தால் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இருபது ரூபா பொருள். இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை ஃபுல்லாக. இன்னும் ரெடி ஆனால் சூப்பராகிடும். எல்லாம் பொங்கலுக்குள்ளே ரெடி ஆகிடும்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின்
இப்போதான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்டிகிராஃப்டெல்லாம் இருக்குது. இன்னும் எதுவும் ப்ரிப்பேர் ஆகலை ஃபுல்லாக. ஸோ நம்ம எடுக்கிறோம்
காட்டுங்கள், அன்பு நோக்கு
இதுவே. ஏன்னா இப்போ இந்த சவுண்டு ஓடுதில் காப்பிரைட்டில் வரும். ஸோ அதனால் இது தனியாக எடுத்துகிட்டு அப்புறம் வந்து தான் நான் மாற்ற போகிறேன். கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் தான் நிறையா இருக்குது.
உணவளிப்பவன், வாழும் இதயம் வளர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீது மலையின்
ஈரோடு டெக்ஸு, பெட்ஷீட்டு,
தலைவணங்கி கேட்பவர்க்கு
போர்வை,
தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன், இறைவனிடம் கையே.
பெட்ஷீட்டு, போர்வெல்லாம் இருக்குது. ஆ எவ்வளோண்ணா ஆகுது இதெல்லாம்?
எதுமா அதெல்லாம் எட்நூற்றம்பது ரூபா டபுள் காட்டுக்கு.
இது எவ்வளோண்ணா ஆகுது? எட்நூற்றம்பது ரூபா. நல்லா சீப்பாக இருக்கும், வந்தால் வாங்கலாம்.
எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. இந்த குழந்தைங்க ட்ரெஸ்ஸு அது எல்லாமே இருக்கு. அவத்தார் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. இன்னும் இதெல்லாம் ரெடி ஆகலை. ரெடி ஆச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கடல் கன்னி புர்காக்கு இன்னும் ப்ரிப்பரேஷன் ஃபுல்லாக முடியல. டிஜிட்டல் ஹப்பு, சென்னை மொபைல்ஸு அவங்களது, ஏசி, எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு, அந்த பேய் ஒன்று ஓடி இருக்குமா அந்த மாதிரி ஸ்னோ வேர்ல்டு ஃபுல்லாக ரெடி ஆகல.
நூறு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான். பேக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறாங்க. இந்த லாஸ்ட் டைம் இங்கே பார்த்தேன் இந்த நைன்டி சிக்ஸு. இன்னும் நிறையா கடை ஓப்பன் ஆகல, ஓப்பன் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்டால் புக்கிங்ஸ் அப்படி ஏதாவது இங்கே தேவைன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி தருவாங்க. பெட்ஷீட்லாம் வந்து இங்கே எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக்குள்ளே ஆகிடும். நெக்ஸ்ட் வீக் இல்லை, பொங்கலுக்குள்ளே ஆகிடும். இன்னும் பொங்கலுக்கு என்ன டூ டேஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே ரெடி பண்ணுறோம் மேக்ஸிமம்.
பிளாஸ்டிக் பொருள்லாம் பத்து ரூபா. ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் முடியல, முடியும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் இன்கம்ப்ளீட் தான், ஃபுல் ஒர்க் இன்னும் முடியல. முடிஞ்சால் சூப்பராகிடும். பொங்கலில் ரெடி பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இருக்கிற வரைக்கும் நான் அப்படியே எடுக்கிறேன். இதெல்லாம் ரெடி ஆகி இருக்குது. நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் போவோம். நல்லா சூப்பராக இந்த பிரிட்ஜு தான் போகிறதுலேருந்து இருக்குது எனக்கு தெரிஞ்சு. லாஸ்ட் டைம் ஒரு பிரியாணி கடை இருந்தது. இதெல்லாம் முதல்ல இந்த பாட்டெலாம் வராது, இன்கம்ப்ளீட்டாக இருக்குது.
தமிழ்நாடு அறநிலையத்துறை இது இந்த இடம். இங்கே செப்பல்ஸ் அலோடு இல்லை. அறநிலையத்துறை இது வேறு லெவலில் இருக்குது. முருகர் தான் மெயினாக இருக்கார். எது எது ரெடியாக இருக்கோ அது மட்டும் தான் எடுக்கிறோம், எல்லாத்தையும் எடுக்க முடியல. இதுவே இன்னும் ரெடியாகலை போல். இந்த பக்கம் அலோவ் பண்ணுறாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
சீக்கிரம் வயசாயிடும்.
பெருமாள் சூப்பராக இருக்காரு பாருங்க. இன்னும் ப்ரிப்பேர் ஆச்சுன்னா சூப்பராகிடும். சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக இங்கே முருகரை பற்றி தான் நிறையா இருக்குது. சுவாமிமலை முருகன், வீரபாகு அருமையாக இருக்குது. சிலைலாம் அப்படியே தத்ரூபமாக இருக்குது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி ராஜ அலங்காரத்தில், செந்தில் ஆண்டவர், திருச்செந்தூர் முருகர், அருணகிரிநாதர் சூப்பராக இருங்க. அறநிலையத்துறை இது. திருப்பரங்குன்றம் தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டால் இப்படி தான் வந்திருக்கணும். ஸோ அது ஓப்பன் பண்ணதால் நம்ம இப்படி வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து கிரேட்டர் சென்னை மாநகராட்சி, மக்களை தேடி மருத்துவம், அங்கன்வாடி மையம், இதெல்லாம் இருக்குது. சென்னை போர்ட்டு இது. உள்ளே போகலாம், ஆனால் டைம் நிறையா ஆகும். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு பொறுமை இருக்காது. நெடுஞ்சாலைத்துறை, தமிழ் மாநில தமிழ்நாடு மாநில சட்ட பணிகள் ஆணையர் குழு, அதான் இந்த நீதித்துறை. நான் இருக்கிறத அவுட்டு மட்டும் நான் எடுக்கிறேங்க. ஏன்னா உள்ளே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வீடியோ ரொம்ப லாங்காக போகும். ஜஸ்ட்டு மேக்ஸிமம் நிறைய நிறைய ரெடியாகவும் தான் இருக்குது. Forty rupees entry fees. இது வந்து தமிழ்நாடு காவல்துறை. இது ஸ்டாலு இன்னும் ரெடி ஆகலை போல் இருக்குது. ஆவின்பு நான் இது கிளைமேட்டுன்னு தெரில, மழையும் அடிக்குது, மழையும் தூருது, வெயிலும் அடிக்குது. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மேம்பாட்டுக் கழகம்.
சென்னை மெட்ரோ, பிற்படுத்தப்பட்டோர் மிக பிற் சிறுபான்மையினர் நலத்துறை, சிறைத்துறை. இது இது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சிறு சேமிப்புத்துறை, மீன்வளம் மீனவர் துறை, ஃபிஷர்மேன்ஸு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ்நாடு வாழ்விடம் மே மேம்பாட்டு வாரியம் எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம உள்ளே போகல, உள்ளே போனால் அது டைம் இழுத்துகிட்டே இருக்கும். அது எல்லாம் ரெடியான ஒரு நாள் வந்து ஃபுல்லாக எடுக்கலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம், Chennai metropolitan development authority, Tamil Nadu electricity board, TANSI, Naan Mudhalvan, Chennai metro water எல்லாம் ஸ்டால் ரெடியாக இருக்குது. நம்ம உள்ளே போகல. ஏன் உள்ளே போகலன்னா வீடியோ ரொம்ப நேரம் இழுத்துரும். சென்னை குடிநீர் வாரியம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, நீர்வளத்துறை, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. அவ்வளோதாங்க. பார்க்கணுன்னா பார்த்துட்டே இருக்கலாம். உள்ளே போனாலும் ரொம்ப லேட்டாகும். ஸோ நம்ம இதோட வெளியோடு தான் முடிக்கிறோம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்திருக்கும் போல இருக்குது வீடியோ. இதுவே உங்களுக்கு கொஞ்சம் இழுவையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கும் புரியுது. சரி மாற்றுவோம். ஆ மீன் உணவகம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்த டைமில் எதுவும் இல்லை, ஈவினிங் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தீயணைப்புத்துறை, அது மீன் உணவகம். சும்மா ஒரு அவுட்டு மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. பள்ளி கல்வித்துறை கண்டிப்பாக இங்கே வந்தால் அவங்க ஓப்பன் பண்ணும்போது வந்து நம்ம ட்ரை பண்ணணும்.
கிராப் சூப்பு, நண்டு சூப்பு, அதான் இதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு. ஆனால் இவங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் மீனெல்லாம். மீன் வளத்துறை இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் இன்னைக்கு இன்றைக்கி இனிமேல் தான் வருவாங்க. வருங்களேன், எல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பொங்கலுக்குள்ளே ரெடி ஆகிடும். அப்போ வந்து நான் திரும்ப இன்னொரு வாட்டி நல்லா எடுக்கலாம். ஜெய்கா பிரியாணி, பிரியாணி வாசனை நல்லா தான் இருக்குது. பிரியாணிலாம் ரெடி ஆகினுக்குது, இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஈவினிங் வந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியாணி ரெடி பண்ணது பாருங்க, ஜெய்கா பிரியாணியா. சரி, இந்த டைமுக்கு வந்து பதினோரு மணி எல்லாம் வந்தீங்கன்னா ஒரு மதியானத்துக்கு மேலே வாங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா எதுவும் இருக்காது. இருக்கும், பொங்கல் கழிச்சு இருக்கும், பொங்கல் டைமில் இருக்கும். ஸோ நம்ம இதோட இந்த வீடியோவை முடிக்கலாம். Thanks for வாட்சிங்.